அரசியலில் Kamarajar ஐயாவும் ராஜாஜியும் பெரிய நண்பர்கள் கிடையாது, ஆனால் பெரிய எதிரியும் கிடையாது. Kamarajar ஐயாவுக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் உண்டு. ஆனால் Kamarajar ஐயா ராஜாஜி அவர்கள் மேலே வச்சிருந்த மரியாதை ஒருபோதும் குறையாது. காரணம், பெரியவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், எந்த அளவுக்கு அவங்கள மதிக்கணும்னு Kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும். ஒரு முறை டி நகர், சென்னை டி நகரில் Kamarajar ஐயாவோட கார் போயிட்டுருக்குது. Kamarajar ஐயா அரசு அலுவல்கள் விஷயமா போயிட்டுருக்குறாங்க. எதேச்சியாக Kamarajar ஐயாவோட காருக்கு முன்னாடி ராஜாஜி அவர்களோட கார் போயிட்டுருக்குது. Kamarajar ஐயாவோட டிரைவருக்கு ஆசை, எப்படியாவது ராஜாஜி அவர்களோட காரை முந்தி Kamarajar ஐயாவை முன்னுக்கு கொண்டு வரணும்னு. அதுக்கு Kamarajar ஐயா, அந்த டிரைவர் வேகமாக காரை ஓட்ட ஆரம்பிக்கிறார் அவரை ராஜாஜி அவர்களை முந்துறதுக்காக. அப்போ Kamarajar ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? பெரியவர் முன்னாடி போட்டும்னே, என்ன அவசரம், நமக்கு போக வேண்டிய வேலைக்கு நீ போகிற வேகம் ரொம்ப நல்லா இருக்கும்னே, அவசரப்பட்டு அடித்து பிடிச்சி அங்கே போகிற அளவுக்கு நமக்கு முக்கியமான வேலை இல்லைன்னே. அது மட்டும் இல்லை, அரசியலில் அவர் நமக்கு பெரியவர், அவர் முன்னாடி போகட்டும், அவர் போக விடுன்னே அப்படின்னு சொல்ல உடனே டிரைவர் அமைதியாக Kamarajar ஐயா சொன்னதை கேட்டு காரோட வேகத்தை குறைக்கிறார். Kamarajar ஐயா எப்போவுமே பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கறதுல ரொம்ப கரெக்டாக இருப்பார். ஏன்னா தன்னை பின்பற்றி தனக்கு பார்க்குறவங்க எல்லாம் தன்னை போல வரணும்னு நினச்சா தான் நல்லா நடந்துக்கிட்டாதான் அவங்களும் நம்மளை மாதிரி நல்லா நடந்துக்குவாங்கன்னு Kamarajar ஐயா ரொம்ப உன்னிப்பாக இருப்பாங்க. சின்ன குழந்தைகள்கிட்ட பேசும்போதும் சரி, பெரியவர்கள்கிட்ட பேசும்போதும் சரி, அவங்களுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பேசுவாங்க. ஒருவேளை அவங்க Kamarajar ஐயாவை ரோல் மாடலாக எடுத்தால் Kamarajar ஐயா என்ன செய்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ நாம் தப்பு பண்ணால் நமக்கு பின்னாடி வர தலைமுறைகள் தப்பு பண்ணணும்னு Kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும். அதனால் எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டாக நிதானமாக யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து வேலைகளை சீக்கிரமாக கச்சிதமாக முடிப்பாங்க Kamarajar ஐயா. Kamarajar ஐயா என்றுமே தொட முடியாத சிகரத்தில்.